சிறு வாசகம் அதிகாரம் ஐந்து பாதுகாப்புக்காக மன்றாடல் ஆண்டவரே என் விண்ணப்பத்திற்கு செவிசாய் என் பெரு மூச்சை கவனித்தருளும் என் அரசரே என் கடவுளே என் கெஞ்சும் குரலை உற்று கேளும் ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகின்றேன் ஆண்டவரே விடியற் காலையில் என் குரலை கேட்டறளும் வைகறையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன் ஏனெனில் நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை ஆணவமிக்கோர் உமது கண்முன் முன் நிற்க மாட்டார் தீங்களைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர் பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவீர் கொலை வெறியரையும் வஞ்சகரையும் அருவறுக்கின்றீர் நானோ உம் பெயர் அருளால் உமது இல்லம் சென்றிடுவேன் உம் திரு துயகத்தை நோக்கி இரையச்சத்துடன் உம்மை பணிந்திடுவேன் ஆண்டவரே எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும் உமது செம்மையான வழியை எனக்கு காட்டியிருளும் ஏனெனில் அவர்கள் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் அழிவை உண்டாக்கும் அவர்கள் தொண்டை திறந்த பிணக்குழி அவர்கள் நா வஞ்சகம் பேசும் கடவுளே அவர்களின் குற்றங்களுக்குரிய தண்டனையை அவர்களுக்கு அழியும் அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளாலேயே வீழ்ச்சி உரட்டும் அவர்களுடைய ஏராளமான தீச்செயல்களை முன்னிட்டு அவர்களை புறமே தள்ளிவிடும் ஏனெனில் அவர்கள் உம்மை எதிர்த்துள்ளார்கள் ஆனால் உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர் அவர்கள் என்னாலும் கழித்து ஆர்ப்பரிப்பர் நீர் அவர்களை பாதுகாப்பீர் உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர் ஏனெனில் ஆண்டவரே நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர் கருணை என்னும் கேடயத்தால் அவரை மறைத்து காப்பீர்